பத்தாம் வகுப்பு கணிதம் அலகு ஆறு முக்கோணவியல் பயிற்சி ஆறு புள்ளி ஒன்றில் ஐந்தாவது கணக்கு பார்க்கிறோம். முற்றொருமைகளை நிரூபிக்கவும்னு இரண்டு சப்டிவிஷன்ஸ் இந்த கேள்வியில் கேட்டிருக்கு. இதில் முதல் சப்டிவிஷனில் கொடுக்கப்பட்டிருக்கக்கூடிய முற்றொருமையானது, நிரூபிக்க வேண்டிய முற்றொருமையானது secant power four theta minus sine power four theta equal minus two tan square theta equal to ஒன்று என நிரூபிக்கணும். எல்ஹெச்எஸ் மதிப்பு எழுதிக்கலாம். எல்ஹெச்எஸ்ல கொடுக்கப்பட்டுள்ளது சீக்கன் பவர் ஃபோர் டீட்டா பெருக்கல் ஒன்று minus sine power four theta minus two tan square theta என கொடுக்கப்பட்டுள்ளது. சீக்கண்ட் என்பதை ஒன்று பை காசுன்னு கொடுக்கலாம். அப்போ ஒன்று பை காஸ் பவர் நாலு டீட்டான்னு எழுதிக்கலாம். ஒன்று மைனஸ் சைன் பவர் ஃபோரை சைன் ஸ்கொயர் டீட்டா ஹோல் ஸ்கொயர்னு கொடுத்துடலாம். மைனஸ் டேன் ஸ்கொயர் என்பதை sine square theta by sine by காசுன்னு கொடுப்போம். இப்போ sine square theta by cos square theta. இந்த ஒன்று ஒன்று ஸ்கொயர்னு எழுதிக்கிட்டோம்னா ஏ ஸ்கொயர் மைனஸ் பி ஸ்கொயருங்கிற வடிவத்தில் இருக்குது. A square minus B square எனும் பொழுது இயற்கணித முற்றொருமையை பயன்படுத்துகிறோம். இப்போ இயற்கணித முற்றொருமையை பயன்படுத்திக்கிட்டோம்னா A plus B A minus B, ஒன்று ப்ளஸ் பிக்கு பதிலாக சைன் ஸ்கொயர் டீட்டா இருக்குது, பெருக்கல் A square A minus B ஒன்று மைனஸ் பி ஒன்று minus sine square theta minus இரண்டாவது உறுப்பாக ரெண்டு sine square theta by cos square டீட்டான்னு இருக்குது. ஒன்று பை காஸ் பவர் நாலு டீட்டாவை அப்படியே எழுதிடுறோம். ஒன்று ப்ளஸ் சைன் ஸ்கொயர் டீட்டா ஒன்று மைனஸ் சைன் ஸ்கொயர் டீட்டாக்கு முற்றொருமையை பயன்படுத்துகிறோம். முற்றொருமையானது காஸ் ஸ்கொயர் டீட்டா மைனஸ் இரண்டு sine square theta by cos square theta. இந்த இடத்துல பயன்படுத்தியிருக்கக்கூடிய முற்றொருமை ஒன்று மைனஸ் சைன் ஸ்கொயர் டீட்டா என்பது காஸ் ஸ்கொயர் டீட்டாவிற்கு சமம். இதை பயன்படுத்தியிருக்கிறோம். காஸ் பவர் ஃபோரில் காஸ் ஸ்கொயரும் ரெண்டு பவரும் கேன்சல் ஆகிடுச்சுன்னா மீதி ஒரு காஸ் ஸ்கொயர் இருக்கும். இப்போ ஒன்று ப்ளஸ் சைன் ஒன்று பெருக்கல் ஒன்று ப்ளஸ் சைன் ஸ்கொயருங்கிறப்போ ஒன்று plus sine square theta by cos square theta இருக்குது. மைனஸ் இரண்டாவது உறுப்பாக இரண்டு sine square theta by cos square டீட்டான்னு இருக்குது. Cos square theta cos square theta சேமாக இருக்கிறதுனால நியூமரேட்டர் மதிப்புகளை கூட்டிக்கலாம். இப்போ முதல் நியூமரேட்டரில் முதல் மதிப்பில் ஒன்று ப்ளஸ் சைன் ஸ்கொயர் டீட்டா இருக்குது, இரண்டாவது ஒன்றில் மைனஸ் டூ சைன் ஸ்கொயர் டீட்டான்னு இருக்குது. அதை எழுதிடுறோம் பை காஸ் ஸ்கொயர் டீட்டா. ஒன்று sine square theta minus two sine square டீட்டாங்கிறப்ப minus sine square theta by cos square theta. ஒன்று மைனஸ் சைன் ஸ்கொயர் டீட்டா என்பதை காஸ் ஸ்கொயர் டீட்டான்னு எழுதலாம். ஏற்கனவே எழுதியிருக்கிற முற்றொருமை by denominator cos square theta cos square theta cos square theta cancel ஆயிடுச்சுன்னா மதிப்பு ஒன்று. ஒன்று என்பது தான் ஆர்ஹெச்எஸ்ல இருக்குது. So L H S equal to R H S என நிரூபிக்கப்பட்டது.
அடுத்து இரண்டாவது சப்டிவிஷனுக்கு வரோம். இரண்டாவது சப்டிவிஷனில் கொடுக்கப்பட்டிருக்கக்கூடிய, அதாவது நிரூபிக்க வேண்டிய முற்றொருமையானது cot theta minus cos theta by cot theta plus cos theta என்பதை ஈக்குவல் டு எதற்கு சமம்னு காட்டணும்? கொசீக்கன் டீட்டா மைனஸ் ஒன்று பை கொசீக்கன் டீட்டா ப்ளஸ் ஒன்றுன்னு நிறுவனம். எல்ஹெச்எஸ் மதிப்பு எடுத்துக்கிறோம். எல்ஹெச்எஸ்ல காட் டீட்டா மைனஸ் காஸ் டீட்டான்னு இருக்குது, by cot theta plus cos theta. Cot theta என்பதை காஸ் பை சைனுன்னு எழுதிக்கலாம். Cos theta by sine theta minus cos டீட்டாவை அப்படியே எழுதிடலாம். பை டினாமினேட்டரில் காட் டீட்டா என்பதை cos theta by sine theta plus cos theta. Cross multiple பண்ணிக்கலாம். அதுக்கு முன்னாடி நியூமரேட்டரில் காஸ் டீட்டா காஸ் டீட்டா பொதுவாக இருக்கிறதுனால இரண்டு உறுப்புகளையும் காஸ் டீட்டாவை வெளியில் எடுத்துடுறோம். ப்ராக்கெட்டில் ஒன்று பை சைன் டீட்டா மைனஸ் ஒன்று பை டினாமினேட்டரில் காஸ் டீட்டாவை காமனாக அதே போல் வெளியில் எடுத்துட்டோம் அப்படின்னா ஒன்று பை சைன் டீட்டா ப்ளஸ் ஒன்று. Cos theta cos theta cancel ஆகிடுது. மீதி இருக்கக்கூடிய மதிப்பு ஒன்று பை சைன் டீட்டா மைனஸ் ஒன்று பை டினாமினேட்டரில் ஒன்று பை சைன் டீட்டா ப்ளஸ் ஒன்றுங்கிறது இருக்குது. ஒன்று பை சைன் டீட்டா என்பது எதற்கு சமம்? கொசீக்கன் டீட்டான்னு எழுதிக்கலாம். அப்போ கொசீக்கன் டீட்டா மைனஸ் ஒன்று பை கொசீக்கன் டீட்டா ப்ளஸ் ஒன்றுன்னு கொடுத்துடலாம். இதுதான் ஆர்ஹெச்எஸ் மதிப்பு. So L H S equal to R H S என நிரூபிக்கப்பட்டது. Thank you.